இன்னைக்கு சுவையான மசாலா டீ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இஞ்சி கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பட்டை, 3 லவங்கம், ஒரு 1/4 டீஸ்பூன் வர கொத்தமல்லி, 5 மிளகு, 3 ஏலக்காய், 3/4 டம்ளர் தண்ணி, 1.5 டம்ளர் காய்ச்சாத பால், கொஞ்சம் வெல்லம். இப்போ இந்த மசாலா பொருட்களெல்லாம் இடிச்சிட்டு வந்துடலாம். மசாலா பொருட்கள்லாம் இடிச்சிட்டு வந்திருக்கோம். இஞ்சி மசாலா பொருட்கள்லாம். இப்போ 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டுக்கலாம். எப்பவும் செய்கிற மாதிரி டீ குடிக்காம இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் கொஞ்சம் செஞ்சு குடிச்சிங்கன்னா நாள் முழுக்க நல்லா எனர்ஜியாக இருக்கும். இப்போ பாருங்க, தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த பட்டை லவங்கத்தையும் இதில் சேர்த்திக்கலாம். ஒரு 2-3 கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் பால் சேர்த்திக்கலாம் நம்ம. இப்போ பாருங்க, நம்ம ஊற்றிருக்க தண்ணி கலர் மாறி இருக்கு கொஞ்சம். பாருங்க, இப்போ நம்ம பால் காய்ச்சாத பால் தான் இதில் ஊற்றிக்கிறேன். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஊற்றிக்கோங்க. நான் இனிப்புக்கு வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். பனவெல்லம் கூட இதில் சேர்த்துக்கலாம். டீ தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்க, பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. டீ தூள் எல்லாம் போட்டிருக்கோம். அடுப்பு சிம்ல வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சுவையான மசாலா டீ ரெடி. இப்போ நம்ம போட்டிருக்க வெள்ளம்லாம் பாருங்க நல்லா கரைஞ்சிடுச்சு. இதில் கிளறிக்கிட்டே இருந்தால் தான் கொஞ்சம் கரையும். இதில் நீங்கள் பனை வெல்லம் கூட போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்ம மசாலா டீ ரெடி. டீ வடிகட்டிக்கலாம். பாருங்க, நம்ம மசாலா டீ ரெடி. இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.